அல்லேலூயா, அல்லேலூயா! ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள் என்ற இந்த அழைப்பு நம்முடைய இதயத்தை நோக்கியே ஒலிக்கிறது. நம் வாழ்வில், நம் சிந்தனைகளில், நம் உறவுகளில் ஆண்டவர் இயேசுவுக்கு நாம் முழுமையான இடத்தை ஒதுக்கியிருக்கிறோமா? நம்முடைய அகங்கார மச்சங்கள் அல்லது மன்னிக்க மறுக்கும் மனப்பான்மை போன்ற வளைந்த பாதைகளை நாம் நேராக்க தயாரா? நம் இதயத்தில் உள்ள தடைகளை நீக்கி அவரை முழுமையாக வரவேற்கும்போதுதான் மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பைக் காண்பர் என்ற வாக்குறுதியை நாம் தனிப்பட்ட முறையில் அனுபவிக்க முடியும். இது ஒரு தொடர்ச்சியான பயணம். ஒவ்வொரு நாளும் நம் இதய கதவை திறந்து அவர் உள்ளே வரவும் நம்மை மாற்றவும் நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரே, எங்கள் இதயத்தில் உமக்காக வழியை ஆயத்தப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய அன்பாலும் அருளாலும் எங்களை நிரப்பியும் மீட்பை எல்லோரும் காணும் கருவிகளாக எங்களை மாற்றும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.